மழையால் பாருங்கள் எங்கள் ஏரியா எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. மழை முடிஞ்சு 3 நாள் ஆயிடுச்சு. நேற்று ஒன் டே ஃபுல்லாக மழை இல்லவே இல்லை. ஆனால் இன்னி வரைக்கும் தண்ணி வடியாமல் இருக்குது. கரண்ட் இல்லை எங்களுக்கு சுத்தமாக. 3 நாளாக தொடர்ந்து கரண்ட் இல்லாமல் இருக்கிறோம். பக்கத்தில் வேற ஒரு தெரிஞ்சவங்க மூலமாக போட்டு சார்ஜ் போட்டு நாங்கள் இப்போ பேசிகிட்டு இருக்கோம். மொபைலில் கூட எங்களுக்கு சார்ஜ் இல்லாமல், தண்ணி இல்லை, குடிக்க தண்ணி இல்லை. இங்கே கவர்மெண்ட்டும் எந்த இதுவும் எடுக்கிற மாதிரி தெரியல. சாப்பிட்றதுக்கே கஷ்டமாக இருக்குது. ஏதோ ப்ரெட்டு இது மாதிரி வச்சு ஓட்டிட்டு போகிறோம். ஒழுங்காக தண்ணி கூட குடிக்க முடியாமல் இருக்கும். கீழே பாருங்கள் பம்ப் இருக்குது. அந்த தண்ணியை வச்சு பாத்ரூம் யூஸ் பண்ண எடுத்துக்கலாம் பார்த்தா அதில் வந்து சாக்கடை கலந்து வருது. ஒரே ஸ்மெல் இங்கே தண்ணி. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. 3 நாள் தொடர்ந்து எப்படிங்க கரண்ட் இல்லாமல் இருக்க முடியும்? பசங்க ஃபுல்லாக, எங்கள் வீட்டு ஃபுல்லாக பசங்க இருக்காங்க. ஒரே அழுவை பசங்க ஃபுல்லாக அந்த அழுவு அழுவுதுங்க. பசிக்குது சொல்லிட்டு பால் பாக்கெட்டு, ஒரு பால் இல்லை. 50 ரூபா, 60 ரூபா, 100 ரூபான்னு விற்கிறாங்க ஒரு பாக்கெட் பாலை. அதுவும் கிடைக்க மாட்டேங்குது நேரத்துக்கு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னும் கரண்ட்டு போடாமல் வச்சுருக்காங்க. குடிக்க தண்ணி இல்லாமல் எப்படிங்க நம்ம வாழ முடியும்? பேசிக் நீட்ஸ் கூட இல்லாமல் இருக்குது இந்த ஏரியாவில். முத்தமிழ் நகரில் இருக்கிறோம் நாங்கள். எம்ஆர் நகர் முத்தமிழ் நகரில் இருக்கோம், கொடுங்கையூரில். ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது. இந்த கொடுங்கையூர் பக்கம் வரவே இல்லை யாருமே இங்கே. எம்ஆர் நகர் ஃபுல்லாக ஏதாவது ஆக்ஷன் எடுத்து ஆகணும் நீங்கள்.
நீங்க பண்ணீங்க, மிஸ் கால் கொடுத்தீங்க.
கவுன்சிலர் இருந்து யாருமே இங்கே வரல.
அப்படிங்களா? மிஸ்டர் இது ஜெயா டிவிங்களா?
எங்கெங்கேயோ மற்ற ஏரியாலாம் நாங்கள் கேள்விப்படுறோம், ஹெல்ப் பண்ணாங்க, இது பண்ணாங்க சொல்லிட்டு.
இல்ல இல்ல, நம்ம இது HOSUR EXPRESS.
இங்கே எதுவுமே வரவே இல்லை.
ஆ, HOSUR EXPRESS. ஆமாம் ஆமாம், உங்கள் போட்டோ எடுக்கல நீங்கள்?
எடுக்கல, நான் டிரைவிங்ல இருந்தேன். சொல்லுங்க.
அப்படிங்களா?
யாரு
இந்த சென்னையில் கொடுங்கையூர் அந்த எம்ஆர் நகரில் 3 ஹவர் இது பண்ணுறாங்க.
யார் யார் சொல்லுங்க, புரியல.
சென்னை கொடுங்கையூர்
ஆஹா ஆ
எம்ஆர் நகர், காவேரி சாலை, முத்தமிழ் நகர், இந்த 3 இடத்துலையுமே அந்த ஃபுல்லாக சரௌண்டிங் அப்படியே ஃபுல்லாக தண்ணி நிற்கிது.
ஆ ஆ ஆ
அப்படியே 3 நாளாக யாரும் ஒன்றும் கவனிக்கல போகிற கரண்ட் இல்லை 3 நாளாக, எந்த கடையும் கிடையாது.
ஆ
யாரும் வந்து திரும்பி பார்க்கல இன்னும் யாரும் வந்து அதை
அப்படியா சார்? ஆ
கவுன்சிலர் வரல, சேர்மன் கவுன்சிலரோ, அது இவங்களோ மேயரோ மினிஸ்டரோ சும்மா பேசுகிறேன் தவிர யாருமே இது வரைக்கும் இப்போ சைடு பார்க்கவே இல்லை.
ஆ ம்
இருளில் மூழ்கி கிடக்குது மக்கள். அங்கே கடைகளும் கிடையாதுங்க, ஒரு கடையும் திறக்கலை, தண்ணியும் வெளியே வாங்கலை.
ம் ம் ம்
தண்ணி எல்லாம் வந்து 2 படி 3 படி வீடு எல்லாம் எல்லாம் மேல் மத்தியில் கீழே தங்கிட்டு இருக்காங்க. அது கரண்ட் சுத்தமாக இல்லைங்க.
ம் ம் ம்
நேற்று கொஞ்சம் அதை அடிப்பம்பு தண்ணி கை கடிச்சிக்கிறாங்க. இன்றைக்கி அந்த தண்ணியும் வந்து சாக்கடை தண்ணி கலந்து வருது இன்றைக்கும். அந்த இந்த தண்ணி கூட ரொம்ப அவசரம்.
ம் ம் ம்.
கொஞ்சம் அது கொஞ்சம் டீயில் கொஞ்சம் ஃப்ளாஷ் பண்ணிங்கனாக்கா மக்கள் கொஞ்சம் ஆறுதலாக இருக்குங்க.
சரி, அரசு அதிகாரிகள் யாராவது வந்தாரா?
யாரும் வரலைங்க இது வரைக்கும். எந்த நீதி எதுவுமே வரலைங்க, யாரும் வரல.
ஆ
எட்டி கூட பார்க்கலாம், பக்கம் எட்டி பார்க்கலாம். அந்த மக்கள் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாருங்க.
இப்போ உங்களுக்கு தண்ணி சாப்பாடு?
தண்ணி நிற்கிது சார், அப்படியே
ஆ.
அல்ல அல்ல குடிக்கிற
எம்ஆர் நகர் ஃபுல்லாக தண்ணி நிற்கிது. இந்த காவேரி சாலையில் ஒரு சிறு பாலம் உடஞ்சி போயிருக்கு.
ம் ம்.
காவா உடஞ்சி போய் அங்கேருந்து தண்ணி தான் தண்ணி மாதிரி இப்படி வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ
உங்களுக்கு இது சாப்பாடு இதெல்லாம்
இல்லை அவங்க தெரியும், எங்கேயும் வாங்கி எங்களுக்கு தூரம் வாங்கிட்டு வராங்க போயிட்டு மக்கள் போயிட்டு அவங்களாம் யாரும் செய்ய உதவி ஒரு அமைப்புகளும் வரல, எந்த அமைப்பும் வரல, எந்த அரசியல்வாதிகளும் வரல, அரசியல் அதிகாரியும் வரல.
ஆ. ம். ஆ. ம்.
அனாதை மாதிரி இருக்கிறாங்க இந்த கொடுங்கை எம்ஆர் நகர் மக்கள் அனாதை மாதிரி இருக்கிறாங்க. தண்ணி இல்லை சார், முக்கியமாக தண்ணி இல்லை, கரண்ட் இல்லை.
ஓகே ஓகே. ஆ ஆ ஆ.
ரெண்டு ஏதாவது இருந்தால் மக்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வந்தீங்களா?
ம்.
அந்த மெட்ரோ வாட்டர் அடிக்கிறது பம்பு போட்டாச்சு, கரண்ட் இல்லை. சொல்லி ஹேண்ட் பம்ப் யூஸ் பண்ணால் நேற்று தண்ணி நல்லது வந்துடுது, இன்றைக்கி சாக்கை தண்ணி கலந்து வருது இன்றைக்கி.
ம். ஐயய்யோ! ஆ ஆ.
ஆமாம், நான் ஒரு வீடியோ ஒரு ஸ்ட்ரீட் மட்டும் எடுத்து நம்ம தெரு லேடி பேசியிருக்காங்க. அது உங்களுக்கு வாட்ஸ்அப் எந்த வாட்ஸ்அப் நீங்கள் இருக்கிறீங்க?
ஆ ஆ.
வாட்ஸ்அப் நீங்கள்
அப்படியா? சரி, வீடியோ இருக்கா?
வீடியோ இருக்குது, அனுப்பிச்சி விடலாம். அந்த ஒரு தெரு மட்டும் எடுத்திருக்காங்க அதை.
ஏதோ ஒண்ணு அனுப்புங்க.
அதாவது முத்தமிழ் நகர்னு சொல்லிட்டு அதை மட்டும் எடுத்து அந்த அந்த தெரு பிள்ளைங்க பேசி டிவியில் வாய்ஸ் மெசேஜ் இருக்குது அதில்.
ம். ம்.